இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Seats for mathematics, physics and biology in a school are in the ratio of 5:7:8. There is a proposal to increase these seats by 40%, 50% and 75%. What will be the ratio of increased seats? இந்த கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷன் தந்திருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸ்கூல்ல Mathematics, Physics and Biology க்கான சீட்ஸுக்கான ratio பார்த்தீங்க அப்படின்னா 5:7:8 இருக்கு. மேக்ஸில் 40%, ஃபிசிக்ஸில் 50%, பயாலஜியில் 75%-உம் சீட் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இன்க்ரீஸ் ஆன சீட்டோட ratio என்ன? Mathematics, Physics and Biology சீட்ஸோட increased ratio என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. மேக்ஸ், Physics, Biology இதுக்கான ratio பார்த்தீங்கன்னா 5:7:8. ஸோ நம்ம நம்பர் ஆஃப் சீட்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ண வேணாம். ரேஷியோவில் இருக்க நம்பரை வச்சு நம்ம சால்வ் பண்ணாவே கரெக்டான ஆன்சர் தான் வரும். மேத்தமெட்டிக்ஸ்க்கான சீட்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியாது, ratio தான் 5 நம்மளுக்கு தெரியும். அதை வச்சு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணாவே நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் தான் வரும். மேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 40% இன்க்ரீஸ் ஆகுது. இது ஏற்கனவே இருந்த நம்பர் 5, 40% அப்படின்னால 5ல 40% எவ்வளோ அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். ஓகேவா? 7 அப்படின்னு கிடைக்கிது. அதே மாதிரி ஃபிசிக்ஸுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். 50% அப்படின்னு சொல்கிறாங்க. 10.5 அப்படின்னு கிடைக்குது. Biology 75% இன்க்ரீஸ் ஆகுதான்.
மூணுமே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அதை நான் ரேஷியோவில் எழுதுறேன். ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஆப்ஷன்லையுமே ஒன்று நன் ஆஃப் these போயிடுச்சு. மீதி மூணுலையுமே டெசிமலில் எந்த ரேஷியோவுமே இல்லை. ஸோ நார்மல் நம்பரில் தான் இருக்குது. ஸோ நம்ம நார்மல் நம்பராக மாற்றுவோம். இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நார்மல் நம்பர் ஆகும். இதை மட்டும் 2ஆல் மல்டிப்ளை பண்ண முடியாது, மூணையுமே தான் 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ இதை சார்ட் அவுட் பண்ணலாம் 7 டேபிளில். இந்த சம்முக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2:3:4. TNPSCக்கு Maths Reasoning test batch run பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.